ஹலோ கைஸ், உங்ககிட்ட வந்து உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு என்னன்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? 100ல் 90% பீப்புள் சொல்கிறது என்ன தெரியுமா? பிரியாணி. அதுலேயும் ஒரு 70% பீப்புளுக்கு சிக்கன் பிரியாணி தான் பிடிக்கும். பிரியாணியோட ஹிஸ்ட்ரி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே பிரியாணின்றது பர்ஷியாவிலேருந்து வந்தது, அது வந்து முகல்ஸ் கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி கதைக்குள்ளெல்லாம் நான் போல, ஏன்னா அந்த ஹிஸ்ட்ரி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இதே சிக்கன் பிரியாணி பின்னாடி ஒரு நாட்டுப்புற கதை ஒன்று இருக்குது, அதாவது ஒரு ஃபோக் ஸ்டோரி. இந்த ஸ்டோரி உண்மையா பொய்யா அப்படின்றதெல்லாம் யாருக்கும் தெரியாது. ஆனால் சிக்கன் பிரியாணி இப்படி ஆக்சிடெண்ட்டாக தான் உருவாச்சு அப்படின்னு இந்த கதையில் சொல்லப்படுது. இது என்ன கதைன்றதை பார்ப்போமா? ஒரு நவாப் ஒருத்தர் இருக்கார். அவர் ஒரு விருந்து ஏற்பாடு பண்ணுறாரு. அவரோட அரண்மனையில் நடக்கக்கூடிய அந்த விருந்துக்கு நிறைய பேர் வராங்க. அதுக்கு இந்த மட்டன்லாம் தயாரித்து வச்சுருக்காங்க. இப்போ என்னன்னா, இவங்க எதிர்பார்த்ததை விட நிறையவே கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த செஃப் வந்து இருந்த எல்லா மட்டனையும் போட்டு பிரியாணி செஞ்சுட்டாரு. ஆனால் அவர் நினச்சதை விட கூட்டம் அதிகமாக இருந்தோடனே இப்போ அவர்கிட்ட செய்யறதுக்கு கறியே இல்லை. நீங்கள் அந்த செஃப் இடத்துல இருக்கதை நினச்சிக்கோங்க. போயிட்டு இந்த மாதிரி பிரியாணி செய்ய சொன்னீங்க, கறி கம்மியாக இருக்குது, அதனால் என்னால் பிரியாணி செய்ய முடியல அப்படின்றத போய் அந்த நவாப் கிட்ட சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களை வெட்டி கறியாக்கி பிரியாணி சமைச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு வாய்ப்பெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. இப்போ அவர் யோசிக்கிறாரு, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்றப்போ அங்கே இருந்த நிறைய கோழிகளை பிடிச்சி இதை வெட்டி பிரியாணி செஞ்சுருவோம் அப்படின்னு அவர் யோசிக்கிறாரு. அவர் யோசித்தபடியே அந்த கோழிகளை பிடிச்சி இப்போ பிரியாணி செஞ்சிட்டாரு. இப்போ அடுத்தவருக்கு ஒரு மரண பயம், இதை எடுத்துகிட்டு போய் கொடுக்குறோம், இது நல்லா இருந்ததுன்னா ஓகே, நல்லா இல்லைனாலும் நம்மளுக்கு ஏதாவது ஒரு பெரிய ஆபத்து வரப்போகுது, அப்படியே நல்லா இருந்தாலும் இது மட்டன் மாதிரி இல்லையே அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டாலும் நம்ம அவ்வளோதான் அப்படின்னு நடுங்கிக்கிட்டே, சரி வேறு வழி இல்லை, இதுதான் நமக்கு இருக்க ஒரே வழி, சாகிறதுன்னு முடிவாயிடுச்சு, எப்படி செத்தா என்ன, கொஞ்சம் முயற்சி பண்ணிட்டு சாவுமே அப்படின்ற மாதிரி அவர் செஞ்சு எடுத்துகிட்டு போய் பிரியாணியை இப்போ கொடுக்குறாரு. நவாப் சாப்பிட்றாரு. அங்கேருந்து வந்து எல்லாரும் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு அவங்க கண்ணிலலாம் ஒரு ஆச்சரியம். இப்போ அந்த செஃப்புக்கு மனசு பட பட படன்னு அடிச்சுக்குது, என்னமோ ஆக போகுது, இதுதான் நம்ம கடைசி நாள் அப்படின்ற மாதிரி அவர் பயந்துட்டுருக்காரு. திடீர்னு நவாப் பார்த்து, இந்த பிரியாணி ரொம்பவே நல்லா இருக்கே, ஆனால் ஒன்று, இது மட்டன் பிரியாணி கிடையாது, மட்டனோட டேஸ்ட்டை விட இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இந்த கறியில் மசாலா எல்லாமே ரொம்ப நல்லா இறங்கியிருக்கு, உண்மையை சொல்லு, எதை வச்சு இந்த பிரியாணி செஞ்ச அப்படின்னு அவர் கேட்குறாரு. இப்போ இந்த செஃப்பு வர வழி இல்லாமல் உண்மையை ஒத்துப்போம், என்ன ஆனாலும் சரி, நீங்கள் சொல்கிறது உண்மைதான், நான் மட்டன் வச்சு செய்யலை, நீங்கள் கொடுத்த எல்லா மட்டனும் காலி ஆயிடுச்சு, நம்ம எதிர்பார்த்ததை விடவே அதிக விருந்தினர் வந்ததுனால அங்கே இருந்த கோழிகளை வச்சு தான், கோழி இறைச்சியில தான் நான் இந்த பிரியாணியை செஞ்சேன் அப்படின்றத இவர் ஒத்துக்கிட்டாரு. நவாப் பொண்ணே, உண்மையை சொல்லணும்னா இது ரொம்பவே சுவையாக இருக்குது, இனிமேல் நீ எப்போ பிரியாணி செஞ்சாலும் கொஞ்சம் கோழி இறைச்சியும் வச்சு கோழிலையும் பிரியாணி செய் அப்படின்னு சொல்கிறதா இந்த கதை வந்து சொல்லப்படுது.
அவர் ஆக்சிடெண்ட்டாக செஞ்ச ஒரு விஷயந்தான் இப்போது சிக்கன் பிரியாணியாக மாறி இருக்கு அப்படின்றதான் இந்த நாட்டுப்புற கதை. இதுக்கு எவ்வளோ அளவு ஹிஸ்ட்ரி எவிடன்ஸ் இருக்குது அப்படின்றதெல்லாம் யாருக்கும் தெரியாது. ஆனால் சிக்கன் பிரியாணி இப்படி ஆக்சிடெண்ட்டாக தான் உருவாச்சு அப்படின்னு ஒரு சில பேர் நம்பிக்கிட்டு இருக்காங்க. இப்போது இருக்க காலகட்டத்தில் நினச்சி பாருங்கள், எத்தனை விதமான சிக்கன் பிரியாணி: ஹைதராபாத் பிரியாணி, சென்னை பிரியாணி, வேலூர் பிரியாணி, திருநெல்வேலி பிரியாணி, மதுரை பிரியாணி, திண்டுக்கல் பிரியாணின்னு நம்ம ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் ஒரு ஒரு ஸ்டைல் ஆஃப் பிரியாணி வச்சுருக்கோம். இதெல்லாம் விட்டுருங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டேட்டுக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் ஒரு பிரியாணி இருக்குது. இதுலேயே உங்களுக்கு பிடிச்ச ஸ்டைல் ஆஃப் சிக்கன் பிரியாணி என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.